பினாலையில் பராமரிப்பாளர் ஒரு குழியில் சிக்கிய குழியை காப்பாற்றினார். இந்த சிறிய தயவின் செயல் அறிந்து கொள்ளாமல் அதனால் குழியிலிருந்து எதிர்பாராத எதிரொலி உருவாகும் என்று அறியவில்லை. குழி விரும்பு நன்றியை வெளிப்படுத்த வாய்ப்புமின்றி விரைந்து சென்றது. ஆனால் அடுத்த நாள் பராமரிப்பாளருக்கு நன்றி சொல்லும் விதமாக சற்று உணவுடன் அது திரும்பியது. நாட்கள் கடந்து சென்றன மற்றும் குழி உங்களுக்கு அடிக்கடி வருபவர்களானது. அவர்கள் ஒருவரையொருவர் அறிந்தனர் மற்றும் ஒவ்வொரு உணவளிப்பும் பராமரிப்பாளரின் பாசத்தை குறிக்கும். குழி இந்த பினாலையை அதன் இல்லமாக கொள்ள முடிவு செய்து வழங்கப்பட்ட உணவினை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டு சில நேரங்களில் பிறகு பயன்படுத்த சிலவற்றைக் கூட சேமித்தது. பராமரிப்பாளர்கள் தொடர்ந்த உணவளிப்புடன் சிறிய குழி கொஞ்சம் கூடிக்கொண்டது மற்றும் அதன் வாழ்க்கை அதிகமாக சௌகரியமாகியது. ஒரு நாள் அது உணவினை ஏற்றுக்கொண்ட போது அது தயாளுவை ஆழ்ந்த சிந்தனையுடன் பார்த்தது. இறுதியில் பராமரிப்பாளர் உணர்ந்தார், குழியின் உலகில் அவர்களும் பராமரிப்பாளர்களுக்கு பரிசுகளை வழங்குகிறார்கள் என்பதை.